ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய காளையார்கோவில் கொள்ளை சம்பவத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேவகோட்டையைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தர் விவரிக்க கேட்போம். சுந்தர், வணக்கம். ஏற்கனவே எட்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வந்த நிலையில தற்பொழுது குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருவதாக அறிகிறோம். முதற்கட்ட விசாரணையில் முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளதா?
தமிழகத்தை ஒடுங்கிய காளையார்கோவில் கொள்ளை சம்பவம் வந்து மக்கள் அனைவரும் அறிந்திருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ள கல்லூரி கிராமத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த முதியவர், குழந்தைகள் உட்பட ஐந்து பேரை சரமாரியாக தாக்கிவிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பவுன் நகைகளை வந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் வந்து தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா குடியரசு தினம் அன்னைக்கு நடந்துபட்டது. குற்றவாளிகளை கைது செய்வதற்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில எட்டு தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் நடந்துட்டாங்க. காளையார்கோவில் பகவதி கிராமத்தில் நடைபெற்ற கொள்ளை சம்பவம் போல தேவக்கோட்டை கண்ணங்கோட்டையில் நடந்த கொள்ளை சம்பவம் வந்து ஒரே மாதத்தில் நடைபெற்றதால காவல்துறை வந்து அந்த கோணத்தில் வந்து தீவிர தேடுதல் வேட்டை ஏற்பட்ட நிலையில தற்போது வந்து தேவக்கோட்டை ராம்நகர் தென்னீர் வயல் பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவர் வந்து கைது செய்து விசாரணை நடத்தி வராங்க. காவல்துறை இது போன்ற கொடூர கொள்ளையர்கள் வந்து வடநாட்டை சேர்ந்தவர்கள் தான் செய்திருக்க வேண்டும் என்ற கோணத்திலே விசாரணை வந்தாலும் இல்ல, அதே பகுதி வசித்தவர்கள் இந்த கொடூர தாக்குதல் நடத்தி கொலை சம்பவம் அடித்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுவதற்கு அதிர்ச்சி ஏற்படுகிறது. அந்த பகுதி மக்களிடையே பெரும் பாதிப்பை உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில வந்து தினேஷ்குமார் உட்பட அவருக்கு சம்பந்தப்பட்ட மேலும் இரண்டு நபர்களை வந்து விசாரணையில ஈடுபட்டதுதான் வந்து காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேற்கொண்டு விசாரணைக்கு பின்பு வந்து நீதி உள்ள இது இந்த சம்பவம் வந்து எப்படி பிளான் பண்ண செய்யப்பட்டது, வேற யாரும் நபர்கள் தொடர்பு இருக்கலாம் என்பது வந்து விசாரணைக்கு பின்பு தெரிய வந்து காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கு.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.